நீங்கள் கேட்கவிருப்பது Karuvaadu சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுவை கடப்பைக்கல் 2 எடுப்பதற்காக அந்த கடைக்கு கூட்டிப் போனார் மேஸ்திரி. அங்கே அவனை பார்த்தான். முதலில் அவன் கருவாடுதானா என்று சந்தேகமாக இருந்தது. பார்த்து பல வருஷமாகிவிட்டது. திரும்ப திரும்ப 4-5 முறை பார்த்து உறுதிப்படுத்திக் கொண்டான். அவனேதான். வயது கூடினாலும் முக அமைப்பில் மாறுதல் இல்லை. தலை சீவல் மாறியிருந்தது. இயல்பிலேயே அவனிடம் ஒரு இறுக்கம் தெரியும். உறுதிதான். கழுத்தில் புதுச்சங்கிலி, கையில் பிரேஸ்லெட். புதிதாக கல்யாணமாகியிருக்கக்கூடும். அவனும் இவனை அதே மாதிரி பார்ப்பது போல தெரிந்தது. வேறு கடைக்கு போய்விடலாம் என்று உடனே தோன்றியது. மேஸ்திரி அவர் பாட்டுக்கு போய் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவர் தொடர்ந்து இங்கே பொருள் வாங்குபவராக இருக்கும். வந்துவிட்டு இனி போக முடியாது. அது நன்றாகவும் இருக்காது. மேஸ்திரிக்கு பதில் சொல்ல வேண்டும். இங்கே பொருள் நன்றாக இருக்கும் என்று சொல்லி அவர் தொடர்ந்து வற்புறுத்தலாம். அப்போது என்ன சொல்லி தவிர்ப்பது? வண்டியின் மீது சாய்ந்தபடி நின்றவனுக்கு யோசனை ஓடிக்கொண்டிருந்தது. முருகேசு வீட்டில் சிறியதாக கார வேலை நடந்து கொண்டிருந்தது. வீதியில்
Sample complete. Ready to continue?